பயிற்சி 3.6 7th sum. ஒரு வேலையை 4 மணி நேரத்தில் பாரி செய்கிறார். யுவன் அதே வேலையை 6 மணி நேரத்தில் செய்கிறார் எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை மணி நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது முதல்ல பாரி வந்து ஒரு வேலையை செய்து முடிக்க எத்தனை மணி நேரம் எடுத்துக்கிறாங்க? 4 மணி நேரம். இதை வந்து நம்ம எப்படி மாற்றுறோன்னா 1/4ன்னு சொல்லி மாற்றி எழுதுகிறோம். 4 மணி 1/4 மணி நேரம் மணி நேரம்னு சொல்லி நம்மளே இதை எடுத்துக்கிறோம். அடுத்தது யுவன் வந்து 6 மணி நேரத்தில் வேலையை செய்கிறாரு, எழுதிக்கலாம் 6 மணி நேரம். இதையும் நம்ம 1/6ன்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்போது இதில் வந்து என்ன நம்ம வந்து சொல்லியிருக்காங்க, இருவரும் சேர்ந்து அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை மணி நேரம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. அப்போ இருவரும் போது பாரி மற்றும் யுவன் இருவரும் சேர்ந்து செய்தும் வேலை, சேர்ந்து செய்யும் வேலை. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்னா, இது ரெண்டும் சேர்ந்து செய்கிறதுங்கிறதால ரெண்டத்தையும் கூட்டிக்கணும். அப்போ 1/4 + 1/6 இது வந்து மணி நேரம் எழுதிக்கலாம். இப்போ இதை வந்து குறுக்கு பெருக்கல் பெருக்கிறோம். இப்போ 6 + 4 டிவைடு 6 4 24 குறுக்கு பெருக்கல் பெருக்கி எழுதிக்கிறோம். இப்போ இதை 6 4 கூட்டுனா 10 டிவைடு 24 மணி நேரம். இப்போ இதை வந்து நம்ம அடிச்சுக்கலாம். எந்த டேபிள் அடிக்கலாம்? 5 டேபிள்னா 2 டேபிள் அடிக்கலாம். 5 2s are 10, 12 2s are 24. அப்போ இது வந்து என்ன நம்மளுக்கு கிடைக்கிது? 5 டிவைட் 12 மணி நேரம். இப்போ இருவரும் சேர்ந்து முடிக்க ஆகும் நேரம்ங்கிறது வந்து 5 டிவைட் 12. இப்போது நம்ம இந்த மணியை வந்து நம்ம எப்படி மாற்றி எழுதியிருக்கிறோம்? 1 டிவைடில் எழுதியிருக்கோம். அதனால் இந்த கிடைச்ச ஆன்சரை 1 டிவைடு 12 மணி நேரம்னு சொல்லி எழுதிக்கிறோம். இருவரும் சேர்ந்து செய்யும் வேலைக்கான நேரம். இப்போ இது டிவைடில் இருக்கிறது மேலே டிவைடை கேன்சல் பண்ணால் மேலே மல்டிப்புளில் போயிடும். அப்போ 12 டிவைட் பை 15 மணி நேரம்.
இப்போ இதை கேன்சல் பண்ணோன்னா 5 டேபிளில் கேன்சல் பண்ணலாம். 3 5 are 15, 2 5 are 10, remaining 2 0 add பண்ணிக்கணும். இப்போ பாயிண்ட் வச்சுக்கணும் 0 ஆட் பண்ணுறதால. அப்போது எத்தனை, சாரி 15 இல்லை 5 தான், இங்கே 5 தானே இருக்குது, 15 போட்டால் சாரி 5. அப்போது 1 இங்கே வரும். ஒரு 5 2 5 10. இப்போ இங்கே வந்து 2 இருக்குது ரிமைனிங். அப்போ 2ங்கும் போது இது கேன்சல் ஆகாது, அதனால் 0 1 ஆட் பண்ணிக்கிறோம், பாயிண்ட் வச்சுக்கிறோம் 0 ஆட் பண்ணுறதால. 5 டேபிளில் எத்தனை 5 are 20, 4 5 are 20. அப்போ என்ன வரும்? 2.4 மணி நேரம். இப்போது இது வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக மணியில் எழுதணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா 2 மணி நேரம்னு கரெக்டாக இருக்குது, ஆனால் இங்கே வந்து பாயிண்டில் இருக்குது. 2 மணி நேரம் 0.4. இதை எப்படி எழுதுறது? மணிக்கு கன்வெர்ட் பண்ணணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு மணி நேரம்னா எத்தனை நிமிடம்? 60 நிமிடம். இப்போ 1 மணி நேரத்துக்கு நம்ம மாற்றுறதுக்காக இதை வந்து மல்டிபிள் பண்ணிக்கிறோம் 60ஆல். மணிக்காக மாற்றுறதால 60க்காக மல்டிபிள் பண்ணிக்கிறோம். அப்போ 2 மணி நேரம். இப்போ இதை வந்து மல்டிபிள் பண்ணோன்னா என்ன வருதுன்னு பார்க்கணும். 0.4 இன்ட்டு 60 0, இங்கே வந்து 6 நாங்க 24. இப்போ இதை ஆட் பண்ணுறோம், இங்கே வந்து 0 ஆகிடும். இதை வந்து ஆட் பண்ணால் இது கிடைக்கும். இப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோன்னா 24 கிடைக்கிது. அப்போ 24 நிமிடங்கள். 60 நிமிடம்னா தான் நம்மளுக்கு 1 ஹவர்னு மாற்ற முடியும். இப்போ இது 24ன்னு இருக்கிறதால இது 1 ஹவர்னு வராது. அப்போ இருவரும் சேர்ந்து முடிக்க ஆகும் காலம் என்னது? 2 மணி 24 நிமிடங்கள். பாரியும் யுவனும் சேர்ந்து முடிக்க ஆகும் நேரம். பாரி மற்றும் யுவன் இருவரும் சேர்ந்து முடிக்க ஆகும் காலம், முடிக்க ஆகும் நேரம் 2 மணி நேரம் 24 நிமிடம். அவ்வளோதான்.